வணக்கம் மக்களே. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் க கடந்த வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான நிதிநிலை அறிக்கையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், அதாவது M G N R E G A Mahatma Gandhi National Rural Employment Guarantee என்ற திட்டத்துக்கு ரூபாய் எண்பத்தி ஆறாயிரம் கோடியை ஒதுக்கீடு செய்தார். இந்த திட்டத்தில் வேலை உறுதி நாட்களை நூறு நாளிலிருந்து நூற்றம்பதாக உயர்த்த வேண்டும் என்றும், ஊதியமாக நானூறு வழங்க வேண்டும் என்றும், நகர்ப்புறங்களுக்கு இந்த திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று அடுக்கடுக்கான கோரிக்கைகள் எழப்பட்ட நிலையில் நிதி ஒதுக்கீடு உயர்த்து பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளிவந்துள்ளன. அதாவது இந்த திட்ட செயலாக்கத்தில் நடப்பு நிதியாண்டில் இதுவரை ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபது கோடி பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. வேலை செய்பவர்களுக்கு கூலி பாக்கியாக சுமார் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது கோடி வரை நிலுவையில் இருக்கிறது. இந்த நிதியாண்டு முடிய இன்னும் இரண்டு மாதங்கள் உள்ளன. நிதியாண்டின் இறுதியில் இந்த தொகை மேலும் அதிகரிக்கலாம். இந்த பாக்கி தொகையை வரும் நிதியாண்டுகளுக்கான ஒதுக்கீடு ரூபாய் எண்பதாயிரம் கோடியிலிருந்து தான் வழங்க வேண்டியது இருக்குது. சுமார் எழுபதாயிரம் கோடி மட்டுமே மிஞ்சும் என்பதால் அடுத்த நிதியாண்டில் இத்திட்டத்தின் செயலாக்கம் மேலும் பாதிக்கப்படும். இந்த திட்டத்தின் வரலாறை பற்றி கொஞ்சம் பார்த்தோம்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நைன்டீன் நைன்டி ஒன்னில் அதாவது அன்றைய பிரதமர் நரசிம்மராவ் அவர்களால் காங்கிரஸ் கட்சியில் இந்திரா காந்தி குடும்பத்தை சாராத ஒருத்தர் முதல் முதலாக பிரதமராக நரசிம்மராவ் பதவியேற்றவுடன் அவர் கொண்டு வந்த திட்டம்தான் இந்த ஜவஹர் வேலை திட்டம், அதாவது ஜவஹர் ரோஜ்கார் யோஜனா என்று ஹிந்தியில் சொல்வார்கள். பின்னர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் அந்த திட்டத்துக்கு வேலைக்கு உணவு திட்டம் என்று மாற்றப்பட்டு அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களால் இந்த திட்டம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் என்று மாற்றப்பட்டு அதற்கான சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இச்சட்டத்தின்படி கிராம மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதியில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கும் ஆண்டுக்கு நூறு நாட்கள் வேலை உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்று அழைக்கக்கூடிய அடிப்படை உரிமையாக மாற்றப்பட்டது. கிராமப்புறங்களில் சாலைகள், குளங்கள், குட்டைகள், கிணறுகள் உள்ளிட்ட பொது சொத்துக்கள் உருவாக்குவது இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக இருந்தது. கடந்த இருபது ஆண்டுகளாக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்தில் முதலில் அறுநூற்றி இருபத்தஞ்சு மாவட்டங்கள் நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தப்பட்டன. பின்பு படிப்படியாக உயர்த்தப்பட்டு இப்போது எழுநூற்றி நாற்பது மாவட்டங்களில் செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் இன்றைக்கு தேதிக்கு பயனாளிகள் பதிமூணு புள்ளி நாலு ரெண்டு கோடி பேர் இருப்பதாக இந்த திட்டத்தின் திட்ட செயலாக்க இணையதளம் தெரிவிக்கிறது. இந்த திட்டத்தால் வேளாண்மை தொழில் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், விவசாய வேலைக்கு ஆட்கள் கிடைப்பதில்லை என்றும், இதனால் வேலைக்கு வட மாநிலங்களிலிருந்து ஆட்களை இறக்குமதி செய்ய வேண்டியது என்றும் விவசாய சங்கங்கள், இடைத்தரகர்கள் மற்றும் ஜமீன்தார்கள் போன்றவர்கள் தொடர்ந்து புகார் அளித்து வந்தனர். குறிப்பாக சில அரசியல் கட்சிகள் கூட இந்த திட்டத்தை பற்றி புகார் கூறியிருந்தனர். நாற்று நடவு பணிக்கு விவசாய தொழிலாளர்கள் கிடைப்பதில்லை, களை பறிக்க எவரும் வருவதில்லை. இப்போது அறுவடை இயந்திரங்கள் வருகையால் அப்பணிகள் பாதிப்பு இல்லை என்றாலும் நூறு நாள் வேலை திட்டம் வந்த பிறகு விவசாயம் அடியோடு பாதிக்கப்படுகிறது என்பதே இந்த விவசாயிகளின் குற்றச்சாட்டு. நிலமற்ற கூலி தொழிலாளர்கள் விவசாய வேலையில் ஆர்வமின்றி நூறு நாள் வேலைக்கு செல்கின்றனர். அங்கு வேலை செய்யாமலேயே அவர்களுக்கு ஊதியம் கிடைக்கிறது என்று பல்வேறு தரப்பிலும் புகார் பட்டியல் வாசிக்கப்பட்டு வருகிறது. வேலைகளில் நடைபெறும் இடங்கள் அவர்கள் ஆடுவதும் பாடுவதும் மரத்தடியில் படுத்து உறங்குவதும் ஊர்க்கதை பேசி பொழுதை கழிப்பதுமான காணொளிகள் சமூக ஊடகங்களில் வலம் வருவது நாம் பார்க்க முடிகிறது. இத்திட்டத்தில் அதிகமான முறைகேடுகள் நடப்பதாகவும் புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இடைத்தகர தடகர் இடைத்தரகர்கள் புகுந்து கூலியை சுரண்டுகின்றனர். அரசு நிர்ணயித்த கூலியை விட குறைவாகத்தான் பயனாளிகளுக்கு வழங்குகின்றனர் போன்ற தொடர் குற்றச்சாட்டை தொடர்ந்தது. இந்த திட்டத்தில் அந்த தொகையானது நேரடியாகவே பயனாளிகளின் வங்கி கணக்குக்கு செல்லப்பட்டது. இத்திட்டத்துக்கு செலவுப்படும் ஐந்து ரூபாயில் ஒரு ரூபாய் மட்டுமே பயனாளிகள் செல்வதாகவும் கூறப்பட்டது. இப்போது பயனாளிகளுக்கு அவர்கள் வாங்கும் கூலி நேரடியாகவே ஒவ்வொருவருக்கும் வங்கி கணக்கு ஓ திறக்கப்பட்டு அந்த வங்கி கணக்கில் இந்த ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. இத்தனை எதிர்மறை விமர்சனங்கள் இருந்தாலும் தொண்ணூறு is to பத்து என்ற விகிதத்தில் நிதியை பகிர்வு செய்து மத்திய மாநில அரசுகள் இந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றன. அதற்கு கிராமப்புற மக்களின் வாக்கு வங்கி, அதாவது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் ஒரு காரணம் என்று சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இரண்டாவது முறையாக, அதாவது காங்கிரஸ் கூட்டணி ஜெயித்ததற்கு, வெற்றி பெற்றதற்கு முக்கிய காரணம் இந்த ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் என தேர்தலுக்கு பிந்தைய ஆய்வுகள் தெரிவித்தன. இத்திட்டத்தை நிறுத்தினால் அது அரசியல் ரீதியாக பெரு பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தும் என்பதால் என்பதால் அதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இத்திட்டத்தின் பலன் எல்லோருக்குமானதாக இருக்க வேண்டும் என்ற வகையில் திட்டத்தின் நாட்டின் முதுகெலும்பான விவசாயத்தையும் வேளாண்மையும் பெரிதும் பாதிக்கிறது என்ற குற்றச்சாட்டை யாராலும் மறுக்க முடியாது. ஆகையால் இத்திட்டத்தில் சில திருத்தங்கள் தேவைப்படுகின்றன. கடந்த இருபது ஆண்டுகளில் கிடைத்துள்ள அனுபவத்தின் அடிப்படையில் திட்டத்தை முழுமையாக மறு ஆய்வுக்கு உட்படுத்தி தேவையான சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். விவசாய பணிகளுக்கு விவசாய தொழிலாளர்கள் அதிகம் தேவைப்படும் கிராமங்களை கண்டறிந்து அங்கு நூறு நாள் வேலை திட்டத்தை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் அரசியல் வல்லுநர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கை. இதையெல்லாம் செய்யுமா அரசு? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.